ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். 27 நட்சத்திரங்களுக்கும் அதிதேவதைகள்னு தனித்தனியா தெய்வங்கள் இருக்குங்க. உங்க நட்சத்திரத்தோட அதிதேவதை யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இதை தெரிஞ்சுக்கிறதுனால என்ன யூஸ்னு கேட்குறீங்களா? ஒரு நட்சத்திரத்துக்கான அதிதேவதைன்னு சொல்லப்படக்கூடிய தெய்வம் தான் அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அதிக நன்மையையும் அதிக செல்வத்தையும் வாரி வழங்கக்கூடியது. அந்த தெய்வம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வழிபடுறது மூலமா உங்க வேண்டுதல்கள், ஆசைகள் நிறைவேறும். 27 நட்சத்திரங்களுக்கும் வேத ஜோதிடம் சொல்லக்கூடிய தெய்வத்தையும் சொல்றேன், கூடவே தமிழ் ஜோதிடம் சொல்லக்கூடிய தெய்வத்தையும் சொல்றேங்க. இதுல எது உங்களுக்கு வழிபட உகந்ததா இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கலாம். இந்த பதிவு 3 பாகங்களா வரப்போகுது. ஒவ்வொரு பாகத்திலையும் 9 நட்சத்திரங்களுக்கான தகவல் இருக்கும். இது உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் பயனுள்ளதா இருக்குங்க. முதல்ல அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம், மேஷ ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரம். வேத ஜோதிடப்படி அஸ்வினி நட்சத்திரத்துடைய அதிதேவதை அஸ்வினி குமாரர்கள். இவர்களை வட இந்தியாவுல அறிவுக்கும் மருத்துவத்துக்கும் கடவுளா வணங்குறாங்க. தமிழ் ஜோதிடப்படி அஸ்வினிக்கான தெய்வம் சரஸ்வதி தேவி. கல்வி, கலை, இசை, திறமை ஆகியவற்றுடைய அதிபதியா சரஸ்வதி தேவி இருக்கிறாங்க. இரண்டாவதா பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், மேஷ ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி பரணி நட்சத்திரத்துடைய அதிதேவதை யம தர்மராஜன். இவர் ஆயுளுக்கும் தர்மத்திற்கும் அதிபதி. தமிழ் ஜோதிடப்படி பரணி நட்சத்திரத்துடைய அதிதேவதை துர்காதேவி, சக்திக்கும் வீரத்துக்கும் அடையாளமா விளங்கக்கூடிய கடவுள். இதுல ஒரு ஒற்றுமை என்னன்னா, யமதர்மராஜனுக்கு மகிஷம்னு சொல்லக்கூடிய எருமை வாகனமாயிருக்கும். துர்க்கையும் மகிஷனுடைய, அதாவது எருமையின் தலையை மிதித்தவாறு தான் இருக்கிறாங்க. இரண்டு தேவதைகளும் தர்மத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள். மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை. கார்த்திகை சூரியனுடைய நட்சத்திரம். முதல் பாதம் மேஷ ராசியிலையும் 2, 3, 4 பாதங்கள் ரிஷப ராசியிலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி கார்த்திகை நட்சத்திரத்துடைய அதிதேவதை அக்னி பகவான். அக்னி பகவான் நெருப்புக்கு அதிபதி. தமிழ் ஜோதிடப்படி கார்த்திகை நட்சத்திரத்துக்கான அதிதேவதை முருகப்பெருமான். நெருப்பிலிருந்து தோன்றியவர் முருகப்பெருமான். முருகன் வீரம், ஞானம், சக்தி இந்த மூன்றுக்கும் அதிபதி. நான்காவதா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி சந்திரனுடைய நட்சத்திரம், ரிஷபராசியில இருக்கும். ரோஹிணி நட்சத்திரத்துக்கு வேத ஜோதிடப்படி அதிதேவதை பிரம்மா. பிரம்மா படைப்பின் கடவுள். தமிழ் ஜோதிடப்படி ஸ்ரீகிருஷ்ணர், ஸ்ரீ மகாவிஷ்ணுவுடைய அவதாரம். கருணை மற்றும் இரக்கத்துக்கு கிருஷ்ணர் அதிபதியா வரக்கூடியவர். இவர் அவதரித்ததும் ரோகிணி நட்சத்திரத்துல தான். ஐந்தாவதா மிருகசீரிஷம், செவ்வாயுடைய நட்சத்திரம். முதல் 2 பாதங்கள் ரிஷபராசியில இருக்கும். 3, 4 பாதங்கள் மிதுன ராசியில இருக்கும்.
வேத ஜோதிடப்படி மிருகசீரிஷ நட்சத்திரத்துடைய அதிதேவதை சோமன், அதாவது சந்திரன். சந்திரன் ஒரு கிரகம் மட்டுமல்ல, தேவரும் கூட. அதனால இங்க அதிதேவதையா வர்றாரு. தமிழ் ஜோதிடப்படி பிறை சூடிய பெருமான் சந்திரசேகரன், அதாவது சிவபெருமானின் பிறை சூடிய வடிவம். இங்க சந்திரனும் சந்திரனை தலையில் சூடிய சிவனும் அதிதேவதையா வர்றாங்க. இது ஒரு ஒற்றுமை. ஆறாவதா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் ராகுவுடையது, மிதுன ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி திருவாதிரை நட்சத்திரத்துடைய அதிதேவதை ருத்ரன், சிவபெருமானுடைய கோபம் நிறைந்த வடிவம். தமிழ் ஜோதிடப்படி திருவாதிரை நட்சத்திரத்துடைய அதிதேவதை நடராஜர், சிவபெருமானின் தாண்டவமாடும் வடிவம். ஏழாவதா புனர்பூசம். புனர்பூசம் குருவுடைய நட்சத்திரம். முதல் 3 பாதங்கள் மிதுனத்திலையும் 4ஆம் பாதம் கடகத்திலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி புனர்பூசத்துடைய அதிதேவதை அதிதி. அதிதி தேவர்களுடைய தாயா கருதப்படுறவங்க. தமிழ் ஜோதிடப்படி புனர்பூச நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஸ்ரீராமர், மகாவிஷ்ணுவுடைய அவதாரமானவர், தர்மம், சத்தியம் மற்றும் நீதியின் கடவுள். ஸ்ரீராமனுடைய பிறந்த நட்சத்திரமும் புனர்பூசம்தான். எட்டாவதா பூசம் நட்சத்திரம். பூசம் சனி பகவானுடைய நட்சத்திரம். பூச நட்சத்திரம் கடகராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி பூச நட்சத்திரத்துக்கு அதிதேவதையாக வரக்கூடியவர் பிரகஸ்பதி, அதாவது தேவர்களுடைய குரு. நவ கிரகங்கள்ல குரு வியாழன்னு சொல்லப்படக்கூடியவர். தமிழ் ஜோதிடப்படி பூசம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, சிவபெருமானுடைய குரு வடிவமாக குரு ஸ்வரூபமாக இருப்பவர். ஞானம், அறிவு ஆகியவற்றின் அதிபதியாக வருபவர். இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் உள்ள ஒற்றுமை, ரெண்டு பேருமே குரு என்ற நிலையுடையவர்கள். ஒன்பதாவதா ஆயில்யம் நட்சத்திரம். ஆயில்யம் நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், கடகராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி ஆயில்ய நட்சத்திரத்துடைய அதிதேவதை நாகர்கள், அதாவது பாம்பு தெய்வங்கள்னு சொல்லப்படக்கூடிய நாக தெய்வங்கள். நாக வடிவில் இருக்கக்கூடிய எந்த தெய்வமாக இருந்தாலும் அது அதிதேவதையா வணங்கலாம். தமிழ் ஜோதிடப்படி ஆயில்யம் நட்சத்திரத்திற்கான அதிதேவதை ஆதிசேஷன், பாற்கடலில் திருமாலின் படுக்கையாக விளங்கும் பாம்பை குறிக்கிறது. இவர் தவம் மற்றும் யோகத்திற்கு அதிபதியாகிறார். இந்த இரண்டு அதிதேவதைகளுக்கும் உள்ள ஒற்றுமை, ரெண்டுமே நாக தெய்வங்கள். ஆயில்யம் என்பதே ஒரு பாம்பை குறிக்கும்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நேயர்களே, முதல் 9 நட்சத்திரங்களுக்கான அதிதேவதைகளை பார்த்தோம். அடுத்து 2 மற்றும் 3ஆம் பாக வீடியோல மற்ற நட்சத்திரங்களுக்கான தகவல்களை பார்க்கலாங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.